குறிப்பாக நீங்கள் பார்க்கணுன்னா இந்த இந்தியா கூட்டணி அமையாதுன்னு நினச்சாங்க. அமைஞ்சதற்கு பிறகு மாநிலத்தில் வந்து ஒரு தேர்தல் உடன்படிக்கை ஏற்படுவது சிரமம்னு நினச்சாங்க. அதுவும் சிறப்பாக நடந்து விட்டது. இவர்கள் எந்த இடங்களிலே பாஜக வலுவாக இருக்கிறது என்று நினைக்கிறார்களோ அந்த இடங்களில் இன்றைக்கு பாஜக வலுவிழந்திருக்கிறது. இந்தியா கூட்டணி உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் போன்ற மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களிலெல்லாம் மிக அற்புதமாக சீட் ஷேரிங் முடித்து தேர்தல் களத்தை சந்திக்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்ததற்கு பிறகு தாங்கள் நினைத்த ரொம்ப இலகுவாக அவங்க தேர்தலில் நிறைய சாணக்கியத்தனம்லாம் பண்ணுவாங்க, நிறைய குறுக்கு உள்ளடி வேலைகள்லாம் பார்ப்பாங்க, குறுக்கு வேலைகள் பார்ப்பாங்க, என்ன லெவலுக்கு வேணால் போவாங்கங்க. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. இந்த ஒருத்தன் பேசினா பார்த்தீங்களா, குஜராத்தில் அமித்ஷாவுக்கு ரொம்ப டிகிரி those தான். ராஜபுத்திரர்கள் குறித்து ஒரு இழிவான கருத்தை பதிவு செய்தார். இஸ்லாமியர்களுக்கு துணையாக இருந்தாங்க. அவர் சொன்ன வார்த்தையை சொல்ல கூசுது. ஆனால் அந்த மக்கள் தெரிஞ்சு கொள்ளணும். இந்த பாஜகவினுடைய ஆட்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணுங்கிறதுக்காக நாங்கள் அந்த வார்த்தையை சொல்கிறோம். பேரரசர்களாக இருந்தவர்கள் ராஜபுத்திரர்கள் தான் அன்றைக்கு பாஜகவுக்கு அவ்வளவு சப்போர்ட்டாக இருந்தாங்க. அவங்கள பற்றி பேசும்போது இஸ்லாமியர்களுக்கு துணையாக இருந்தாங்க, இஸ்லாமியர்களுக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்தாங்க, தங்கள் வீட்டு பெண்களை கூட இஸ்லாமிய அரசர்களுக்கு திருமணம் செய்து வைத்து தங்களுடைய தேவைகளை சாதித்து கொண்டார்கள் என்ற சொன்ன செய்தி கேட்டவுடன் 11 ராஜபுத்திர வம்சத்து பெண்கள் தீக்குளித்திருக்கிறார்கள். நல்லா கவனிச்சுங்க, 11 பெண்கள் தீக்குளிச்சிருக்காங்க. இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக 22 கோடி பேர் இருக்கிற அந்த இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த ராஜபுத்திர வம்சத்தை சார்ந்தவர்களும் இன்றைக்கு பாஜகவுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்ட களத்தை சமைத்து இன்றைக்கு குஜராத்தில் மிகப்பெரிய கேள்விக்குறியாக்கி இருக்கிறாங்க. இதெல்லாம் இப்படி வருகிற பொழுது இதை பிரேக் பண்ணணும்னா வன்முறையை தூக்கணும். இந்த மாதிரியான விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணணும்னா பாஜகவில் நேரடியாக கண்ட்ரோல் பண்ண முடியாது. நீங்கள் அந்த மணிப்பூர் கதை தான் நான் சொல்கிறேன் பாருங்கள். மணிப்பூரில் ரொம்ப அமைதியாக தேர்தல் நடந்திருக்கிறது, நல்ல வாக்குப்பதிவும் நடந்திருக்கிறதுன்னு இன்றைக்கு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஸோ இது போன்றதொரு தங்களுடைய ஆதரவு நிலைகள் இருந்தவர்கள் கூட இன்றைக்கு பாஜகவிற்கு எதிர்நிலை வந்ததற்கு பிறகு அவர்கள் கையில் இருக்கிற ஒரே ஆயுதம் என்பது வன்முறை, இந்துத்துவா, கலவரம், வகுப்புவாதம். இது குறித்து பேசி அந்த இந்து மக்களிடையே வாக்குகளை பெற வேண்டும் என்கிற அந்த அடிப்படை அபாயகரமான சிந்தனையை நோக்கி அவர்கள் பயணித்திருப்பதற்கு காரணமே அவர்கள் ஆதரவு நிலைகளை இழந்து வருகிறார்கள் என்கிற பயம்தான் அதற்கு காரணமாக சொல்ல முடியும். இப்போ ராஜ்நாத் சிங்கை பொறுத்த நீங்கள் பார்ப்பீங்க, ராஜ்நாத் சிங் வந்து ஒரு நாளைக்கு ஒன்று பேசுவார். நாங்கள் பாருங்கள், நாங்கள் பாகிஸ்தான் மண்ணிலே போய் நாங்கள் குதித்து அவர்களை நாங்கள் தீவிரவாதிகளை சுட்டு தள்ளுவோம். இந்த கழுதையெல்லாம் இருக்கட்டும், உலக நாடுகள்லாம் காரி துப்பிக்கிட்டு இருக்கான். அப்போது இது ஒரு ஜனநாயக நாடாக, ஒரு நாட்டினுடைய பிரதமர் அந்த நாட்டினுடைய மக்களுக்கு எதிராகவே கருத்தை சொல்லக்கூடிய பிரதமர், ஒரு உள்துறை அமைச்சர், உங்களை போன்ற ஒரு இராணுவ அதிகாரிகள் அமைச்சர்களாக இருக்கிற இந்த நாட்டை நினைச்சு உலக நாடுகள் வந்து வேதனையோடு இந்தியாவை கவனித்து கொண்டிருக்கிறது. நீ என்னவோ கோட்டு சுட்டு மாட்டிக்கிட்டு உலகமெல்லாம் போய் சுற்றிட்டு வந்து ஏன்டா இந்த ஆளுக்கு பட்டம் கொடுத்தோம், ஏண்டா இந்த ஆளையா நம்ம நாட்டுக்கு நம்ம வரவேற்றோம் என்று உலக நாடுகள் கவலை கொள்ளக்கூடிய தேர்தல் பரப்புரைகளை செய்கிற இந்த ராஜ்நாத் சிங்கு, அதில் கொஞ்சம் நிதின் கட்கரி மட்டும் கொஞ்சம் வித்தியாசமானவர். நான் நிறையா கவனிச்சுக்கிட்டு வரேன் நிதின் கட்கரியை. ஆனால் ஆக்சுவலாக அவர் தான் பிரதமர் வேட்பாளருக்கு தகுதியானவராக அறியப்பட்டவர். அவரை வந்து அந்த ஒர்க்கிங் கமிட்டியிலேருந்தே தூக்குனார் மோடி. மோடியை விட பயங்கர ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டி உள்ளவர். நான் நிறைய கவனிச்சிருக்கேன் அவர் குறித்து. ஆனால் அந்த சாலை போட்டதில் நேரடியாக அவர் சம்பந்தப்படவில்லை என்று சொன்னாலும் 18 கோடி ரூபாய் ஒரு கிலோமீட்டருக்கு போட்டது 250 கோடி ரூபான்னு வந்து இந்த ஊழல் சிஎன்ஜி அறிக்கையெல்லாம் வந்து பிரச்சனை வந்துச்சு. அப்பொழுது கூட தன்னுடைய நேர்மை தன்மையை நிதின் கட்கரி நிறுவுவதற்கு முயற்சி செய்தார் என்பதை நம்ம பார்த்துருக்கிறோம். திறமையானவர், அனுபவம் வாய்ந்தவர் நிதின் கட்கரி தான் அடுத்து பாஜகவினுடைய பிரதமராக வருவார் என்கிற நிலை வந்தோடனே அவரை தூக்கி போட்டார் மோடி வெளியில். தனி மனிதனுங்க, புகழ்ச்சி. மோடி மோடின்னு சொன்னால் மட்டும்தான் அவருக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அதை தாண்டி வேறு யாரை பேரை சொன்னாலும் அவர்கள் அழிக்கப்படுவார்கள் என்கிற ஒரு சிந்தனை ஓட்டம் உள்ள தலைவராக தன்னை கொண்டு வரணும்னு அவர் முயற்சி பண்ணுறாரு. இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் ஒரு மொழி இந்த மாதிரி வருகிற பொழுதே அது சர்வாதிகார போக்கு என்கிற ஒரு நிலைக்கும் அது வந்து இயல்பாகவே தள்ளப்படும் என்கிற செய்தியும், இன்றைக்கு அவர் வகுப்புவாதம் குறித்து இஸ்லாமியர்கள் குறித்து பேசியிருக்கிற செய்திகள் எல்லாம் நாளைய சர்வாதிகாரத்தினுடைய பாதையை நோக்கி அவர் பயணிப்பார் என்பதற்கான எடுத்துக்காட்டாக இந்த வட இந்திய மக்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நாடு காப்பாற்றப்பட வேண்டும். இந்த நாடு மீண்டும் மனிதநேயம் மிக்க ஜனநாயகத்தின் பாதையில் செல்லுகிற நாடாக பரிணமிக்க வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி மோடி தலைமையிலான ஆட்சி அமைந்தே விடக்கூடாது என்பதில் எல்லா மாநில மக்களுமே தெளிவாக இருக்காங்க. அதனால தான் இவங்க உளறிக்கிட்டு இருக்கிறாங்க. பார்ப்போங்க, பொறுத்திருந்து பார்ப்போம்.
பிரதமர் மோடி பிரிவினை ஏற்படுத்துற மாதிரி பேசுறாரு அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அண்ணாமலை யாரும் பாஜக தலைவர்கள் யாரோ இதை பத்தி பேசவே மறுக்கிறாங்களே. இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து இங்க சொல்றாங்க, ஆனா பிரதமர் அங்க போயிட்டு இஸ்லாமியர்கள் வந்து வேற அப்படி கருத்து இது பிரிவினை ஏற்படுத்துற மாதிரி பேசுறத இங்க எந்த ஒரு கருத்தையும் வந்து முன்வைக்க மாட்டாங்களே. ஏன் ஒளியில
இல்லை, ஆதரவு கொடுத்துருக்காங்க, இங்கேயே ஆதரவு கொடுத்துருக்காங்க. அண்ணாமலை தொலைக்காட்சிகளில் பேசுகிறவங்களாம் மோடி பேசுனது சரிதாங்கிறான், அண்ணாமலை சரிங்கிறார், வானதி சீனிவாசன் சரிங்கிறாங்க. இங்கே இருக்கிற RSS பின்புலம் உள்ளவர்கள், பாஜகவினுடைய கட்சியில் உள்ளவர்கள் எல்லாரும் மோடி ஆதரிக்கலைன்னா இவங்க ஆட்சியில் இருக்க முடியாது. ஒரு மாநிலத்தினுடைய சிறுபான்மையினர் பிரிவினுடைய மாநில தலைவர் வந்து ஒரு மாவட்ட தலைவர் நினைக்கிறேன், அவர் மோடி இதை சொன்னதற்கு பிறகு இஸ்லாமியர்கள் என்னை நோக்கி நிறைய கேள்விகளை கேட்கிறாங்க அப்படின்னு வந்ததற்கு பிறகு மோடி பேசியது தவறுதான் சொன்னவுடனே அவரை கட்சியிலேருந்து நீக்கிட்டாங்க. அவரை கட்சியிலேருந்து நீக்கிட்டாங்க. அதனால் அவர் மோடி வைக்கிற வாதங்களை வந்து தவறு என்று சொல்வதற்கு இங்கே தமிழகத்தில் இருக்கிற எந்த தலைவருக்கும் திராணி இருக்காது. வெட்கங்கெட்டு அரசியல் செய்யக்கூடிய பாதையை தேர்ந்தெடுத்தவர்களிடம் நியாயத்தெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அவர்களுடைய பார்வை அதுதான்.
RSS நம்ம மோகன் பகவத் சொன்ன செய்தி நான் ஏற்கனவே கடந்த காணொலியில் உங்களுக்கு நான் பதிவு செஞ்சேன். அதுதான் அவர்கள் பாதை. பெண் உரிமை மறுக்கப்படும், பெண்கள் அடிமைகளாக்கப்படுவார்கள், பெண்கள் வேலைக்கு போகக்கூடாது, பெண்களுக்கு பேங்க் அக்கவுண்ட் இருக்கக்கூடாது, பெண்கள் வீட்டில் புருஷன் பிள்ளைகளை பார்த்துருக்கக்கூடிய சூழ்நிலை தான் பெண்களுடைய வாழ்க்கை முறையாக இருக்கணும் என்பது தான் RSS கோட்பாடு. அதை இல்லை என்று மோகன் பகவத்தோ இல்லை இல்லை என்று அதற்கு அடுத்த தலைவர்களை யாராவது ஒருத்தர் வந்து பதிவு பண்ணாங்கன்னா அதற்கான 2017 நாக்பூரிலே RSS அலுவலகம் திறப்பு விழாவில் மோகன் பகவத் அவர்கள் பேசியதை நான் பிரதி எடுத்து வைத்திருக்கிறேன். அதை நான் மீண்டும் உங்களிடம் வந்து அதை நான் படித்து காட்டுறேன். மக்களுக்கு எதிரானவர்கள், ஒற்றுமைக்கு எதிரானவர்கள், ஜனநாயகத்துக்கு எதிரானவர்கள், இந்துத்துவா என்கிற ஒற்றை புள்ளியில் மட்டுமே மக்களை இணைக்க வேண்டும் என்கிற அதிகார மமதையும் ஆபத்தான சிந்தனையும் கொண்டவர்கள். அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாது என்பதிலே ஒட்டுமொத்த இந்திய சமூகமும் அந்த பாதையில் தான் பயணிக்கிறது என்கிற தகவல்கள் வருகிற பொழுது உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஜூன் 4ஆம் தேதி அந்த தேர்தல் வாக்கு எண்ணிக்கை வருகிற பொழுது அதை நோக்கிய ஒரு வாக்கு எண்ணிக்கை, அதை நோக்கிய ஒரு வெற்றியாக அமைந்தால் மட்டுமே இந்த இந்திய நாட்டின் ஜனநாயகத்தை, இந்திய நாட்டை, இந்திய நாட்டினுடைய நீதி பரிபாலனத்தை, இந்திய நாட்டினுடைய அரசியல் சாசனத்தை, இந்திய நாட்டினுடைய தன்னாட்சி பெற்ற அதிகார அமைப்புகளெல்லாம் தன்னாட்சி பெற்ற அதிகார அமைப்புகளாக தங்களுடைய பாதையை வகுத்து கொள்ளுகிற பெண்கள் வந்து இந்த சமூகத்தில் முன்னேறிய இடத்திற்கு செல்கிற ஒரு பெண் உரிமை பேசுகிற நாட்டு பெண்களாக இந்த நாட்டில் இருக்கிற பெண்கள் உயர்வதற்கும், படித்துவிட்டு 30 வயது வரைக்கும் உள்ள இளைஞர்களில் 12% இளைஞர்கள் வேலைவாய்ப்பற்றிருக்கிறார்கள், வேலை இழந்திருக்கிறார்கள் என்கிற கவலையளிக்கக்கூடிய செய்திகளுக்கெல்லாம் மாற்றம் ஏற்பட வேண்டுமென்றால் முதலில் மக்கள் மனதிலே ஒற்றுமை ஏற்படுத்த வேண்டும். அதை நோக்கி பயணிப்பது மட்டும்தான் ஒரு சாமானியனின் பார்வையாக நான் பதிய வைக்க ஆசைப்படுகிறேன்.